ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டான கத்திரிக்காய் சாம்பாருங்க. இது ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உனக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம கத்திரிக்காய் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கத்திரிக்காங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தோட்டத்துலேருந்து தான் பறித்து இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம கத்திரிக்காய் சாம்பார் ரொம்பவே சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கத்திரிக்காய் சாம்பாருக்கு துவரம் பருப்பு ஒரு டம்ளர் எடுத்துருக்கு. இப்போ துவரம் பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ துவரம் பருப்பை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி சேர்த்து குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு விசில் விட்டுக்கலாம். சாம்பாருக்கு பருப்பு ரொம்ப குறைய வெந்துடக்கூடாது. அதனால பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு ஒரு விசில் விட்டால் போதும். லைட்டாக மட்டும் பருப்பு வெந்தால் போதும். அப்போ தான் சாம்பார் எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்கும். துவரம் பருப்பு எப்போவுமே ரொம்ப குழைய வேக விட்டுறக்கூடாது. இப்போ ஒரு விசில் விட்டு பார்க்கலாம். இப்போ பருப்பு ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சு. பருப்பு வெந்துருச்சு. இப்போ சாம்பாருக்கு தாளிச்சிடலாம். இப்போ சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கு. சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ அடுத்து தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் பெரிய சைஸில் ஒரு தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி பழம் வதங்கிக்கட்டும். இப்போ தக்காளி பழம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டயத்தில் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் நம்ம சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். இப்போ இந்த கத்திரிக்காய் எடுத்து நம்ம போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம் இந்த ஆயில்லையே. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கத்திரிக்காவை ஆயிலில் பார்த்தீங்கன்னா வதக்கி விட்டாச்சு. இந்த டயத்தில் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். நான் மூணு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்தாப்படி சேர்த்துக்கோங்க. இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த டயத்தில் நம்ம வேக வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு சாம்பார் தகுந்த அளவுக்கு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சு நல்லா ஒரு கொதி வந்துடட்டும். இப்போங்க சாம்பார் நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இந்த டயத்தில் ஒரு லெமன் சைஸில் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. நல்லா கத்திரிக்காய் வெந்துடும். இப்போ பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போங்க பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சாம்பார் நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா சாம்பாரை தாளிச்சிடலாம். பாருங்கள், கத்திரிக்காவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ சாம்பார் தாளிக்கிறதுக்காக தாளிப்பு கரண்டி வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. ஆயில் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சவந்து வர அளவுக்கு பொரிஞ்சுக்கட்டும். இப்போ இதுலேயே கடுகு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லாவே பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ தாளிப்பை நம்ம சாம்பாரோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான கத்திரிக்காய் சாம்பார் நல்லா வாசனையாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.